இன்னும் த்ரீ டேஸில் நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanthுடைய Vettaiyan படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான ஆன்லைன் புக்கிங்ஸை எல்லா ரீஜன்லேயும் ஃபுல் ஃபெஜ்டாக இப்போ ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோவில் சென்னை ரீஜனில் மட்டும் எவ்வளோ ஷோஸ் வேட்டையன் படத்துக்கு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்கன்னு விவரமாக பார்த்துருவோம். பட் அதுக்கு முன்னாடி இதே த்ரீ டேஸ் கேப்பில் ஜெயிலர் படத்துக்கு எவ்வளோ ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்துடலாம். நாற்பத்தஞ்சு தேட்டர்ஸில் ஜெயிலர் படத்துக்கு புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் இரநூத்தி அறுபத்தொரு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ப்ளஸ் இரநூத்தி ஐம்பத்தெட்டு ஷோஸ் சோல்ட் அவுட்டே ஆகியிருந்தது. இது எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ்னு தான் நான் சொல்லுவேன். இதை வேட்டையன் பிரேக் பண்ணியிருக்கானே இப்போ விவரமாக பார்த்துருவோம். நாற்பத்தொரு தேட்டர்ஸில் இப்போ வர வேட்டையன் படத்துக்கு புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நானூற்றி இருபத்தெட்டு ஷோஸை ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ஷோஸை ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் ஐம்பது ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. ஸோ ஜெயிலர் புக்கிங்கோட கம்பேர் பண்ணுறப்ப வேட்டையன் புக்கிங்ஸ் லோவான பர்ஃபார்மன்ஸை தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் ப்ரீ ரிலீஸ் ஹைப் பெருசாக இல்லாமலே நானூற்றி இருபத்தெட்டு ஷோஸை தாண்டி இருக்கிறது நான் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ்னு தான் சொல்லுவேன். மொத்தமாக ஐம்பது தேட்டர்ஸில் புக்கிங்கை ஓப்பன் பண்ணுவாங்க. எவ்வளோ ஷோஸை ஃபைனலாக வேட்டையன் படமை டே ஒனில் ரீச் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். வர அக்டோபர் பத்தாம் தேதி உலகம் முழுக்க தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு மூணு லாங்குவேஜில் வேட்டையன் படமே ரிலீஸ் ஆக போகுது. நீங்கள் எந்த ஷோ பார்க்க பிளான் போட்டிருக்கீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.